வேண்டும் என்பதுதான் எங்கள் கட்சியினுடைய தலைமையினுடைய எண்ணம் அதற்காக பல்வேறு முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம் வெகு நிச்சயமாக இந்த நேரத்தில் கூட்டணி கட்சிகளுடைய எண்ணிக்கை என்பது மட்டுமல்ல அரித்மேட்டிக் தாண்டி இந்த தேர்தலில் கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆக போகுது ஆனால் அரித்மேட்டிக் எங்க கிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில் இல்லையா அப்படிங்கிற கேள்வி இல்லை இந்த அரித்மேட்டிக்கு இன்னும் கொஞ்சம் டைமும் இருக்கு அதனால் வெகு நிச்சயமாக கூட்டணிக்குள் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் சரி செய்யப்பட்டு இந்த நேரத்தில் இதில் நான் சரி செய்வீங்களா இல்லையா இந்த கேள்விகள் நாங்க போக விரும்பல எங்களுடைய தேசிய தலைமையும் மாநில தலைவரோடு இணைந்து மற்ற தலைவர்களும் எப்படி தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக ஒரு வியூகத்தை வகுப்பது ஒரு பலமான கூட்டணியை உருவாக்குவது என்கின்ற செயல் திட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம் நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ன தலைவரை முதல்ல மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் டெல்லியில போய் பாக்குறாரு எங்கள் தலைவர்கள் அப்படின்னு சொன்னா அதற்கு பின்பாக கூட்டணி அமைஞ்சிருக்கு நீங்க சொல்றீங்க

நான் நான் என்ன சொல்றேன் எங்கள் கட்சி தலைமை கிட்டவோ மற்ற தலைவர்கள் கிட்டவோ பேசினாங்க அப்படிங்கிற ஆதாரப்பூர்வ செய்தி இருந்தா நாங்க அதுக்கு பதில் சொல்லலாம் மற்ற தலைவர்கள் சொல்கின்ற கருத்துக்கு நாங்க எப்படி அதை பதில் சொல்ல முடியும் அதான் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு செய்தி வேணும் இல்லையா உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்ப இருக்கிற ஒரே நோக்கம் என்ன ஏதாவது ஒரு வாயை புடுங்க வேண்டியது நாங்க ஏதாவது ஒரு அர்த்தத்துல சொன்னா நீங்க ஒரு அர்த்தத்துல என்ன பண்றது ஆஹா கூட்டணிக்குள்ள குழப்பம் இன்னைக்கு செய்தி நம்மளுக்கு கொடுத்தாச்சு

நான் வந்து உங்களோட கூட்டணி தொடர்பான எல்லா கேள்விகளுக்கும் ஒரு பதிலை சொல்லிவிட்டேன் உங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து நான் விநாயகர் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நம்மளோட பிரஸ் மீட் முடிஞ்சது